மதுரையில் புனித ரமலான் பண்டிகை உற்சாக கொண்டாட்டம். துரைச்சாமி நகர் மஸ்ஜிதுன் நூர் பள்ளிவாசல், தெற்குவாசல் மினா நூர்தீன் ஆகிய பள்ளிவாசல்களில் சிறப்பு தொழுகை. நாடு முழுவதும் ரமலான் பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் மதுரை பைபாஸ் ரோடு துரைச்சாமி நகர் மஸ்ஜிதுன் நூர் பள்ளிவாசலில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி ரமலான் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டனர்.
قال لأجيبنكم فيقول ارجعوا قد غفرت لكم وبدلت لكم سيئاتي حسنات. قال فيرجعون مغفورا لهم. الله أكبر الله أكبر لا إله الحمد. قال رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان صيام الدهر.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இதயமெல்லாம் கனிந்து பணிந்து இறை உணர்வில் சிறந்த மாதம் ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
இதேபோன்று தெற்கு வாசல் பகுதியிலுள்ள மினா நூர்தீன் பள்ளிவாசலிலும் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. ஈதுல் ஃபித்ர் பெருநாள் நல்வாழ்த்துக்கள் அனைவர்களுக்கும், எல்லா மக்களுக்கும் இந்த நன்னாள் எல்லாருக்கும் உண்டாகட்டுமாக. ஈதுல் ஃபித்ர் என்பது ஒரு மாத நோன்பு வைத்து இறைவனுக்காக அல்லாஹ்வுக்காக நோன்பு வைத்து அந்த முடிந்த அந்த நாளிலே தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவது. அந்த சந்தோஷம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், பிற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக ஆனந்தப்படுவது. ஆனால் இந்த விழாவிலே, இந்த ஈதுனுடைய இந்த விழாவிலே ஆடம்பரங்கள், வீண் விரயங்கள் எதுவும் செய்யக்கூடாது. மக்களுக்கு எந்த காரியம் செய்தாலும் அது மக்களுக்கு பலனுள்ளதாக இருக்க வேண்டுமே தவிர வீண் விரயமாக இருக்கக்கூடாது. ஒரு பொருளை வாங்கி வீணாக்குவது இது போல செய்யக்கூடாது இஸ்லாத்தை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட இந்த ஈதுடைய நாள், இந்த நாளிலே இறைவனுடைய அன்பை பெறுகின்ற நாள். இந்த நாளில் தான் நாங்கள் ஒரு மாதம் நோன்பு வைத்த அதற்குண்டான கூலியை இறைவன் எங்களுக்கு தருகிறான். இஸ்லாமியர்களுக்கு அந்த நோன்பு வைத்ததற்கு பாரமாக யாரெல்லாம் நோன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுப்பான். கூலி எண்ணற்ற கூலி அவனே கொடுப்பான். இன்னொரு ஒரு நபி மொழி இருக்கிறது, இறைவனே கூலியாக மாறான், இறைவனே அவனே தன் கூலியாக மாறுகிறான். இன்னொன்று, இந்த நோன்பு வைத்தவர்களுக்கு இறைவன் வந்து சூனத்துல நாளை இறந்ததற்கு பின்பாக மறுமை என்று ஒன்று இருக்கிறது, எல்லோருமே நம்பி இருக்கிறோம். அந்த நாளிலே ரையான் என்கின்ற ஒரு அருமையான வாசல், அந்த வாசல் இந்த நோன்பு வைத்தவர்களுக்கு மட்டும் இறைவன் தருகிறான். அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான நாள் தான், அந்த ஒரு சந்தோஷமான நாளை அடைவதற்கு தான் இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான நாள். இந்த நாளை போல சந்தோஷமாக இருப்பதை போல இந்த மக்கள் அனைவரும், உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும், குறிப்பாக இந்திய மக்கள், இன்னும் குறிப்பாக தமிழக மக்கள் எல்லோருமே சந்தோஷமாக அன்பை பரிமாறிக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இஸ்லாம் சொல்வது யாரும் மதங்களை பார்க்கக்கூடாது, மனதை மட்டும்தான் பார்க்க வேண்டும். அப்படி வாழ்வதற்கு எல்லோருக்கும் இறைவன் அருள் புரிவானாக. என்னுடைய பேர் எம் முகமது காசிம். நான் லால்பேட்டை ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபு கல்லூரியிலே பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். ரமலானுக்கு மட்டும் ஸ்பெஷலாக நான் வருவேன்.
நம்ம முன்னாடி பள்ளிவாசல்
மினானூருதீன் பள்ளிக்கு தெற்குவாசல் மினானூருதீன் பள்ளிக்கு கீழத்தெரு நாட்டாமை சில போலார்கள் வந்து இங்கே வருவது.
நாட்டாமை சேவா போன்றவர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.